குழம்பு வந்து ஒரு சட்டி வைப்பாங்கன்னு பார்த்தா கொஞ்சமாக வச்சுருக்காங்க. இது எந்த மூலைக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக வச்சுட்டு?
குழம்பு வேணுமா?
ஆமாம் வேணும். ஆ,
நல்லா காரசாரமாக செஞ்சுருக்கவாரு, குழம்பு ஊற்றி அடிக்கிறாரு. நான் மீன் கறி சாப்பிட மாட்டாங்க அவ்வளோவா. இவர் எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும் அதுக்கு தான் மீன் கறி. அது அந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மீன் தான் அப்பப்போ பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறது ஃப்ரெஷ்ஷாக.
மீன் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், மீனிலே பார்த்தீங்கன்னா கடலில் வஞ்சன மீன், நம்ம ஏரி குளத்தில் வந்து விரால் மீன். இன்றைக்கி விரால் மீன் நம்ம பக்கத்துலேயே ஒரு குளத்தில் வந்து பிடிச்சோம். நான் ரொம்ப பெருசாகல, வெறா கண்ணுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பிடிச்சி வந்தாச்சு. எல்லாம் உயிரோடு இருக்காங்க. பாருங்க, எல்லாமே உயிரோடு இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா குறவை. குறவை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த செம்பரம்பாக்கம் ஏரி, பூண்டி ஏரி இதெல்லாம் போனீங்கன்னா குறவை சின்ன சின்ன குறவையை வச்சு விற்பாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஸ்ட்ராங் தரும் அப்படின்னு சொல்லிட்டு. குறவை மீனே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று விரால் சைஸில் வளரும். இப்போ என்னுடைய சின்ன வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா குறவை மீன் வந்து நிறைய இருக்கும், கொச்ச கொச்ச கொச்சன்னு கிடக்கும். இப்போ குறவை மீனே குறைஞ்சி போச்சு. என்ன காரணம்னா நாட்டு இந்த வளர்ப்பு தேலி வந்துச்சியா, அதுக்கப்புறமா வந்து எல்லா மீனும் பாதி மீன் அழிஞ்சு போச்சு, நாட்டு மீன். இப்போ இது இவர் மட்டும்தான் குறவை. மீதி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு விரால். இதை வச்சு சூப்பராக ஒரு குழம்பு செஞ்சிடலாம்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி மீன் குழம்பு வீடியோ தான். இன்றைக்கி மட்டும் மீன் குழம்பு. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு மீன் குழம்பு வரும், வீடியோ வரும். நம்ம வீட்டில் நம்ம அண்ணனை பற்றி உங்களுக்கே தெரியும். மீன் பிடிக்க மீன் சாப்பிட்றது மட்டும் இல்லை, மீன் பிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர் அவர். இன்றைக்கி மீன் பிடிக்கும் போது விரால் மீன் மாட்டிடுச்சு அவருக்கு. பார்த்துருப்பீங்க, அஞ்சு விரால் மீன்க. அஞ்சு விரால் மீனில் வால் பீஸு தனித்தனியாக இருக்குது. இது வந்து குழம்புக்கு, இது வந்து உடம்பு பீஸ் பார்த்தீங்கன்னா இது வறுக்கிறதுக்கு. செய்யலாம் வாங்க. முதல்ல அடுப்பு பற்ற வச்சுப்போம். ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு நாலு பச்சை மிளகா கீரி வச்சுட்டு போட்டுக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதுவும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன்.
ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். காரமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். குழம்புக்கு வந்து அதிகமாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி நல்லா மசியும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிப்போம். மிளகாத்தூள் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ புளி சேர்த்துப்போம். கரைச்சி வச்ச புளி. குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்குது. நம்ம மீன் ஆட் பண்ணிப்போம். மீன் குழம்பு ரெடி. நிறைய மீன் இருக்குங்க. இந்த விரால் மீனும் வஞ்சர மீன் தான் டேஸ்ட்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு.
லட்டு லட்டாக இருக்குல்ல விரால் மீன். விரால் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இனி என்ன, அடிச்சு பிடிச்சி உள்ளே புகுந்து சாப்பிட வேண்டியதா பாக்கி. எப்பவுமே பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சிட்டு வர்றது அவர் வேலை, மீன் சமைச்சு தர்றது என்னோட வேலை. அதுவும் ஒன்று ஸ்பெஷலாக விரால் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காரு. விரால் மீன் ஸ்பெஷலான விஷயம், யாருக்கும் கிடைக்காதது. நம்ம கடையில் கூட பார்த்தீங்கன்னா ஹெவி ரேட்டு தான். அதுவும் குளத்துல பிடிச்சது, நம்ம குளத்துல முறையாக பார்த்தீங்கன்னா நான் சமைச்சு கொடுக்கணும், சமைச்சு அவருக்கு நான் பரிமாறணும். நான் கூடவே நானே உட்காந்துட்டேன், அவர் தான் உட்கார சொன்னார் என்ன.
ரெண்டு பேரும் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது சமைச்சிருக்காங்கல்ல, நான் பிடிச்சிட்டு வந்தால் அவங்க சமைச்சாங்க. அதனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்ணும். குழம்பு ஊற்றிக்குவா.
ஆ ஊற்றிக்குவான்னு கேள்வி வேறு கேட்குறாரு பாருங்க.
விரால் மீன் குழம்பு யாரெல்லாம் அடிக்கடி சாப்பிடுவீன்றத கமெண்டில் சொல்லுங்கள்.
தேன் போல குழம்பு வச்சிருக்கேன் விரால் மீன் குழம்பு.
சரி, குழம்பு வச்சாளுக்கு
தேன் போல குழம்பு இருக்கான்னு அவர் தான் டேஸ்ட் பண்ணி சொல்லணும், நானும் சொல்ல முடியாது.
இங்கே பக்கத்தில்
விரால் மீன் வறுவல்.
போதும் போதும் போதும்.
அட சாப்பிடுங்க, இவ்வளோ மீன் இருக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் குழம்பு. தேன் போல் மீன் குழம்பு சொன்னது கரெக்டாக தான் வச்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லும்.
கிண்டல் பண்ணாரு, தேன் போல இருக்குமா அப்போ இனிக்குமா அப்படி கேட்டாரு.
உண்மையாலுமே தேன் போல் தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது
அப்போனா எனக்கு வேணாப்பா, தேன் போல இனிக்கும்னா எனக்கு வேணாப்பா, காரஞ்சாரமாக செஞ்சு கொடுத்தா சொல்லு நான் சாப்பிட்றேன் அப்படின்னாரு.
குழம்பு. ரொம்ப திக்காக அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்குது.
உண்மையாலே எல்லாரும் சொல்கிற மாதிரியே விரால் மீன் செம்ம டேஸ்ட்டில் தான் இருக்குது. நானே கிண்டல் பண்ணுவேன், என்ன விரால் மீன் அப்புறம் வஞ்சர மீனை மெச்சிக்கிறீங்க, ஓவராக பெருமை பண்ணிக்கிறீங்க, டேஸ்ட்டு டேஸ்ட்டுன்னு. ஆனால் உண்மையாக டேஸ்ட்டாக தான் இருக்குது. சாப்பிட்ட தான் தெரியும் போல.
இல்லை, முக்கியமான விஷயம், ஒரே ஒரு குறவை மீன் சொன்ன பார்த்தீங்களா? இது பாருங்க, குறவை.
அது தேய்ச்சி வச்சிட்டேன்.
குறவை மீன் வந்து வீரியம் அதிகம்னு சொல்லுவாங்க உடம்புக்கு.
விரால் மீன் குழம்பு சொல்லிட்டீங்க, தேன் போல உண்மையாக தேன் போல இருக்குன்னு. மீன் வறுவல் சொல்ல மாட்டீங்களே, அது எப்படி இருக்கு?
மீன் வரல காலி பண்ண போகிற வச்சா வரு வரல அப்போனா நீங்களே புரிஞ்சுக்கிங்க.
உண்மையாக பார்த்தீங்கன்னா நான் மீன் கறி சாப்பிட மாட்டேங்க அவ்வளோவா. இது எப்போ கல்யாணம் பண்ணிட்டேனோ அது தான் மீன் கறி. அது அந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மீன் தான். அப்பப்போ பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறது ஃப்ரெஷ்ஷாக
மீன் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு நல்லது.
வந்துட்டாங்க. கோழிங்கெல்லாம் வந்துட்டாங்க, தேடி வந்துடுவாங்க. அதான் வாசனை பிடிச்சி தேடி வந்துடுவாங்க.
சாப்பாடு குழம்பு ஒரு சட்டி வைப்பாங்க பார்த்தா,
போதுமா? வேணுமா?
இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து ஒரு சட்டி வைப்பாங்க பார்த்தா கொஞ்சமாக வச்சுருக்காங்க. இது எந்த மூளைக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக வச்சுட்டு?
குழம்பு வேணுமா?
ஆமாம் வேணும். ஆ,
நல்லா காரந்தரவாக செஞ்சுருக்கவாரு, குழம்பு ஊற்றி அடிக்கிறாரு.
இதில் இன்னொரு ஹைலைட்டான என்ன விஷயம்னா, விரால் மீன் சூப்பர். அப்புறம் சாம்பார் வெங்காயம், எல்லாமே சாம்பார் வெங்காயம் நிறைய போட்டு அப்படி தொக்கா அப்படியே விரால் மீனை பாரு, குழம்பு மீன்
அப்படியே பஞ்சு பஞ்சா வருது.
பாரு, அப்படியே வச்சு கொஞ்சம் சாப்பாட்டில் வச்சு ம் குழம்பு.
குழம்பு குழம்பா கேட்டுட்டு இருக்காரு மீன்.
மீன் வேணாம், குழம்பு கொஞ்சம் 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 கொஞ்சம். ஆ அப்படியே குழம்பு அப்படியே ஊறுகாய் மாதிரி வச்சு
இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து மீனுக்குன்னு காசை கொடுத்து வாங்குறதே கிடையாதுங்க. எப்பவுமே குளத்துல போகிறாரு, பிடிச்சிட்டு வந்துடுவார். ஏரிக்கு போவார், பிடிச்சிட்டு வந்துடுவார். உண்மையாகவே விரால் மீன் விரால் மீன் தான்.
பாருங்க,
ஆ
செம்ம அட்டகாசம்.
செம்ம திருப்தியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில் இது மாதிரி. இது மாதிரி சூப்பரான அடுத்த சந்திக்கலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.